ஓப்பனிங் சீன்லயே ஒரு ஏழ்மையான வீடு தான் காட்டுறாங்க. அதுல ஒரு பையன் உட்கார்ந்து புக்கு படிச்சிருக்கான் இல்லையா, இவன் பேர் தான் டெக்ஸ்டர், இந்த படத்துடைய ஹீரோ. இவனை பத்தி சொல்லணும்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். அம்மாக்கு கேன்சர், படுத்த படுக்கையா இருக்காங்க. ஒரு சிங்கிள் மதரான இவனுடைய அக்கா ரூபி, அவங்களுக்கு மூணு பொன் குழந்தைங்க. அம்மாவை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் கூட சேர்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையான சுச்சுவேஷன் தான் இந்த குடும்பத்துல நிலவிட்டு இருக்கு. இப்ப இதுல ஒரு புது பிரச்சனையா அக்கா கையில ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம டெக்ஸ்டர் என்னது என்ன பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்ப நேரா டெக்ஸ்டர் கிட்ட வந்தாக்கா இங்க பாரு, இதுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்ல, உன்னால எதுவுமே பண்ணவும் முடியாது, அதனால போய் உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு மாதிரி சொல்ல, இந்த புது பிரச்சனை என்னன்றதே நம்ம டெக்ஸ்டருக்கு தெரியல. அதனால ஒரு மாதிரி குழப்பமா ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருக்கும்போது தான் அதே வீட்டுல லீரோன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் காட்டுறாங்க. பாக்கிறதுக்கே ரவுடி மாதிரி இருக்கான். இவன் வேற யாருமே இல்ல, நம்ம ரூபி அக்காவுடைய ஃப்ரெண்டு. இப்போ அவங்க கிட்ட போயிட்டு என்னாச்சு என்ன பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம டெக்ஸ்டர் கேட்க, நாளைக்கு காலைல நீங்க வீட்டை காலி பண்ணுமா, லேண்ட்லார்ட் கிட்ட இருந்து லெட்டர் வந்துருக்குது அப்படின்ற மாதிரி இப்ப அவன் சொல்ல, நான் என்ன சொல்றீங்க, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையா இருக்காங்க, எங்க அக்காக்கு மூணு குழந்தைங்க இருக்குது, இந்த நிலைமையில எங்களை வெளில போக சொன்னா நாங்க எங்க போவோம் அப்படின்னு மாதிரி இவன் கேட்க, அது ஒழுங்கா வாடகை கட்டிருக்கணும், ஒட்டுமொத்த வாடகை பாக்கி கொடுக்கறதுக்கு காசு இருக்கா அவங்க கிட்ட அப்படின்னு மாதிரி இப்ப இந்த லீரோய் கேட்க, இதை கேட்ட உடனே நம்ம டெக்ஸ்டோட முகம் அப்படி தொங்கி போயிடுது. அதுக்கு காரணம் அவங்க கிட்ட ஒரு பைசா கூட இல்ல. சோ இதுதான் நம்ம டெக்ஸ்டர் குடும்பத்தோட நிலைமை. இப்ப அப்படியே கட் பண்ணா எல்லா வசதிகள் இருக்கக்கூடிய ஒரு பணக்கார வீட்டை காட்டுறாங்க. அதுல ஒருத்தன் மிருகம் மாதிரி மாமிசம் சாப்பிட்டு இருக்கான் இல்லையா, இவன் பேர் தான் ராபின்சன். பக்கத்துல அவனுடைய ஒய்ஃப். இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம டெக்ஸ்டர் தங்கியிருக்காங்க இல்லையா அந்த வீட்டுடைய லேண்ட்லார்ட்ஸ். வெறும் டெக்ஸ்டர் இருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்காவாசி பில்டிங்களுக்கு இவங்க தான் ஓனர். அது மட்டும் இல்லாம இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரு விதமான சைக்கோ. இவங்களை பத்தி பல ரூமர்ஸ் இருக்குது. இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா ஆலிஸ்னு சொல்லிட்டு அங்க பயந்து போய் நின்னுட்டு இருக்கா இல்லையா, அந்த பொண்ணு தான். இப்போ இவங்க என்ன பேசிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நாளைக்கு மட்டும் அந்த கடைசி குடும்பத்தை விரட்டி அடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு நல்ல பணக்காரங்களா பார்த்து வாடகை விடலாம், நமக்கும் வாடகையா நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பணம் பிசாசு மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. அப்ப நடுவுல ஆலிஸ் பயந்துகிட்டே அப்ப ஆல்ரெடி இருக்கிறவங்க எங்கம்மா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு ஒரு முறை முறைச்சு இந்த அம்மா சைக்கோ ஒன்னு சொல்லுவா பாருங்க, உன்னை பேச சொன்னா மட்டும் தான் பேசணும் அப்படின்னு மிரட்டும் போதே நமக்கு தெரிய வந்துட்டு இந்த குழந்தை எந்த அளவுக்கு இங்க கஷ்டத்தை அனுபவிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்படி இந்த படத்துடைய மெயினான கேரக்டர் எல்லாம் காமிச்சிட்டு அப்படி கட் பண்ணி நம்ம ஏழ்மையான டெக்ஸ்டர் வீட்ல தான் காட்டுறாங்க. அங்க லீரோ இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆக்சுவலி ஒரு திருட்டு பையன் இப்ப கூட ஒரு ராபரிக்கு பிளான் பண்ணிருக்கான். அந்த ராபரிக்கு ஹெல்ப்புக்கு நம்ம டெக்ஸ்டர் இப்ப இவன் கூப்பிடுறான். அதை கேட்ட உடனே ரூபி வந்து அதெல்லாம் முடியாது, அவன் டாக்டருக்கு படிக்க போறான், இதுல அவனை சேர்த்துக்காத அப்படின்னு மாதிரி சொல்ல, அடுத்த வேலை சோத்துக்கே வக்கீல்ல, வாய் மட்டும் நல்லா பேசுறீங்க, உங்க அம்மா ஹாஸ்பிட்டல் சேர்க்கறதுக்கு காசு இருக்குதா, நான் சொல்றதை மட்டும் பண்ணோம், எல்லாருமே செட்டில் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆக்சுவலி இவன் யார் வீட்டை கொள்ளடிக்க பிளான் பண்ணிருக்கான்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய லேண்ட்லார்ட் அவங்க வீடு தான் கொள்ளடிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தா நேத்து அந்த லேண்ட்லார்டுக்கு சொந்தமான ஒரு கம்பெனியை கொள்ளடிச்சிருக்காங்க. அப்பா ஒரு மேப் மாதிரி இவனுக்கு கிடைச்சிருக்குது. அதுல அந்த ராபின்சன் குடும்பம் கோல்டு காயின் கலெக்ஷன் வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் உனக்கு தெரிய வந்திருக்குது. சோ அதை திருடுறதுக்காக தான் இப்ப நம்ம டெக்ஸ்டர் கூப்பிடுறான். ஃபர்ஸ்ட் டெக்ஸ்டர் ஒத்துக்கவே மாட்டான். ஆனா இந்த லீராய் டெக்ஸ்டருடைய குடும்ப நிலையை பத்தி சொல்லி எப்படியோ நம்ம டெக்ஸ்டர் அவன் ஒத்துக்க வச்சிரு. இப்போ அப்படியே கட் பண்ணி அந்த சைக்கோ வீட்டுல தான் காட்டுறாங்க. பாவம் இந்த குழந்தை ஆலிஸ் ரொம்ப பயந்து போய் உட்காந்துருக்கா. ஏதோ சாப்பிட கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அதுல ஒரு பருக்க மீதம் இருந்ததுனா கூட இந்த குழந்தைக்கு பெல்ட் அடி விழுமா. சோ அதனால அவ நீட்டா சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அப்ப அந்த இடத்துக்கு அந்த அம்மா சைக்கோ வரா வந்து அவளுக்கு அப்படியே தலைவாரி விட்டுக்கிட்டே அம்மாவை பிடிக்கும்னு சொல்லு, அம்மாவை மதிக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்றா. இவளும் பயந்துகிட்டே சொல்ல, இவளும் அந்த சாப்பிட்ட பிளேட்டை வாங்கிட்டு அப்படியே போறா. அப்படி போனவ திடீர்னு நின்னு அம்மா ஃபோர்க் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கதி கலங்கி போன ஆலிஸ் இங்க தான் இங்க தான் எங்கேயோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே எல்லாம் குனிஞ்சு அந்த ஃபோர்க்கை தேட ஆரம்பிக்க, அப்ப ஏர் வெண்ட் வழியா இப்படி ஒரு கை, ஒரு விதமான கை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபோர்க் எடுத்து இவ கிட்ட கொடுக்க, இவளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ அம்மா கிட்ட அதை கொடுத்தா அப்படியே ஆலிஸ பார்த்தா ஒரு முறை முறைச்சிட்டு இருக்கா. அப்ப பக்கத்துல அந்த ராபின்சன் அந்த அப்பா சைக்கோ வர அந்த செவுத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கவனுக்கு இவ சோறு போட்டுருக்கா, இவ முகத்துல மட்டும் எந்த காயமும் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த ராபின்சன் இப்ப பெல்ட் எடுக்கிறான். பாவம் இதுதான் ஆலிஸோட நிலைமை. இப்ப இங்க கட் பண்ணா இப்படிப்பட்ட ஒரு சைக்கோங்க இருக்கக்கூடிய வீட்டை தான் நம்ம ஆட்கள் வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுக்காக தான் இந்த வீட்டை இப்ப இவங்க நோட்டம் விட்டுட்டு இருக்காங்க. இந்த லீரோய் அதுக்கப்புறம் நம்ம டெக்ஸ்டர் கூடவே புதுசா ஸ்பென்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கேரக்டர். இப்ப இவங்க மூணு பேரும் சேர்ந்துட்டு அந்த வீட்டை நோட்டம் விட்டுட்டு இப்ப நம்ம டெக்ஸ்டருக்கு ஒரு ஸ்கவுட் பாய் மாதிரி ட்ரெஸ் போட்டு விட்டுட்டு குக்கீஸ் விக்கிற மாதிரி போயிட்டு அந்த வீட்டை நோட்டம் விட்டு வாடா ஃபூல் அப்படின்ற மாதிரி இந்த லீரோய் சொல்றான். ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கு டெக்ஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு அழகான பேர் இருந்தாலும் அவனை எல்லாருமே வந்து ஃபூல் ஃபூல் தான் கூடுவாங்க, அதாவது முட்டாள். அதுக்கு காரணம் நம்ம டெக்ஸ்டர் ரொம்ப ரொம்ப நல்லவன், அவனை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்க, அதனாலே அவனை ஃபூல் தான் கூடுவாங்க. சோ இப்படி நம்ம ஹீரோ இவனுக்கு அனுப்பி வைக்க நம்ம ஹீரோ பக்காவா வேஷம்லாம் போட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்கிட்ட வந்துடுறான். ஃபர்ஸ்ட் மெயின் டோரை தட்டி பாக்குறான், யாருமே வரல. சரின்னு சொல்லிட்டு பின்னாடி பக்கம் டோரை போய் தட்டி பார்த்தாலும் யாருமே வரல. என்ன யாருமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த வீட்டை சுத்தி முத்தி இவன் நடந்துட்டு இருக்கும்போது தான் அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன பாண்ட் இருக்கிறத அவன் பாக்குறான். அதாவது ஒரு சின்ன குட்டை மாதிரி தண்ணி தேங்கி இருக்குது, அதை பாக்குறான். அது பக்கத்துல உட்காந்து இப்ப அவன் பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு சடனா யாரோ இவனை பார்த்துட்டு இருக்க மாதிரி இவனுக்கு ஒரு ஃபீல் வர அப்படியே வந்து மாடியில இருக்கக்கூடிய ஜன்னலை பாக்குறான். அங்க இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கிருந்து யாரோ போன மாதிரி உனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. அதை பார்த்துட்டே இருக்கும்போது இப்ப திரும்பி பார்த்தா இந்த சைக்கோ வெளில நின்னுட்டு இருப்பாளா. யார் இவனுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கேட்க நம்மால அப்படியே திக்கி திணறிட்டு இல்ல மேடம் பிஸ்கெட் விற்கலான்னு வந்தேன், நல்ல பிஸ்கெட் சூப்பரா இருக்கும் வாங்கிக்கோங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல அதுக்கு கொஞ்சம் கூட முகம் கொடுக்காத அந்த லேடி அதெல்லாம் வேணாம் கிளம்பு அப்படின்னு மாதிரி சொல்றான். இவனும் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கறான். பட் அவங்க வாங்குற மாதிரி இல்லாதனால எனக்கு அர்ஜென்ட்டா உச்சா வருது, உங்க பாத்ரூம் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு மாதிரி நம்ம ஆள் கேட்கறான். ஏன்னா உள்ள போய் பார்த்துட்டு வர வேண்டியதுதான் உங்களுடைய வேலையே. ஆனா அதுக்கு மேல சைக்கோ அதெல்லாம் முடியாது, அந்த பக்கம் போய் ரோட்ல போய்க்கோ அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கதவு சாத்திட்டு அவங்க இருந்து போயிட எந்த ஒரு டீடைலுமே கிடைக்காம இப்ப காருக்குள்ள வந்து ஒரு வேஷத்தெல்லாம் இவர் கழிச்சிட்டு இருக்க என்னடா நீ எதுவுமே பார்க்காம வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பென்சர் கத்துறான். இங்க பாருங்க எல்லா ஜன்னலையும் ஸ்கிரீன் போட்டு மூடி இருக்காங்க, அந்த ஜன்னலுக்கு வெளியில வந்து பூட்டெல்லாம் போட்டிருக்காங்க, என்னதான் உங்க உள்ளே விடலையே அப்படின்னு மலாய் இப்ப நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க ஜன்னல்ல பூட்டு போட்டிருக்காங்களா, எனக்கு உள்ள போய் பார்த்தே ஆகணுமே அப்படின்னு மாதிரி சொல்ல இப்ப வேணா ஸ்பென்சர் சண்டே அவங்க எப்படியோ சர்ச்சுக்கு போவாங்களா அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி இந்த லீடர் சொல்ல அதெல்லாம் முடியாது நான் இப்ப போறேன். டேய், எப்படா போவா, அந்த லேடி தான் உள்ளே விட மாட்டாளே, ஒரு ஆம்பளை பண்ண வேண்டிய வேலையை ஒரு சின்ன பையனை விட்டு அமிச்சல இப்ப காட்டுறேன் பாரு என் வேலையை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த ஸ்பென்சர் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கேஸ் கம்பெனில இருந்து வர மாதிரி கெட்டப்லாம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி கேஸ் லீக்கேஜ் இருக்கு, உங்க வீட்ல இருந்து தான் கேஸ் லீக் ஆகுது அப்படின்னு மாதிரி எங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு, அதனால நான் உள்ள செக் பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்ல அதுக்கு அந்த சைக்கோ தெளிவா இல்லையே எங்க வீட்ல நாங்க கேஸ் எல்லாம் யூஸ் பண்றது இல்லையா அப்படின்னு சொல்ல இல்ல மேடம் உங்க வீட்டுக்கு அடியில கூட லைன் போடலாம், என் வேலை நான் செக் பண்ணணும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா இவன் பேசிட்டு இருக்க. அப்போ இவன் கையில இருக்கக்கூடிய மோதிரத்தை அந்த சைக்கோ நோட்டீஸ் பண்ணிடுறா. எங்க உங்க ஐடி கார்டு கொடுங்க அப்படின்னு மாதிரி அவ கேட்க இவனை வந்து அந்த ஃபேக்கா தயாரிச்ச அந்த ஐடி கார்டு காட்ட பார்த்த உடனே இந்த சைக்கோ கண்டுபிடிச்சிடறா. வாங்க வாங்க உள்ள வந்து செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த ஸ்பென்சர் உள்ள போன உடனே அக்கம் பக்கத்துல யாராச்சும் இருக்காங்களான்னு பார்த்துட்டு அவ கதவை சாத்த உள்ள போனவன் என்ன இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில எங்க லீராய் பேசிட்டு இருக்க வந்துவாரு இருங்க அப்படின்னு மாதிரி ரொம்ப காமா நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா அதுக்கு லீராய் உனக்கு ஸ்பென்சர் பத்தி தெரியாது, ரொம்ப மோசமானவன், அவன் கைக்கு மட்டும் அந்த கோல்டு காயின்ஸ் கட்சிச்சுன்னு வச்சுக்கோ அப்படியே எகிரி குச்சி எஸ்கேப் ஆயிடுவான் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு அப்படின்னு மாதிரி சொல்ல இப்போ இவங்க பேசிட்டு இருக்கக்கூடிய கேப்ல அந்த வீட்ல இருந்து ஒரு கார் வெளியில வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த ரெண்டு சைக்கோமே இருக்காங்க. இதை பார்த்த உடனே நம்ம லீராய்க்கு டவுட் வந்துருது, அவங்க ரெண்டு பேரும் இங்க வெளியில போறாங்க, இவனை காணோம். சோ அந்த ஸ்பென்சர் ஏதோ ஒரு வேலையை காட்டியிருக்கான் போல இருக்குது, வா நம்மளும் வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு மாதிரி லீராய் சொல்ல இங்க பாரு அந்த ஸ்பென்சர் என்ன சொன்னா வெளியே வெயிட் பண்ண சொன்னா தேவையில்லாம போய் மாட்டிக்க வேணாம் அப்படின்னு மாதிரி நம்ம பையன் சொல்றான். பட் இருந்தாலும் நம்ம ஹீரோ பேச்சு இந்த லீராய் கேட்காம ஒழுங்கு மரியாதை வா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வீட்டுக்கு பின்னாடி பார்க் பண்ணிட்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டோர் உடைச்சு போய் அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு ஆக்சுவலி இது வீட்டுடைய பேக் சைடு உள்ள போன உடனே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல், என்னது இது போன நாத்தா நாறுது அப்படின்னு மாதிரி லீராய் ஒரு பக்கம் முன்னேறி போயிட்டு இருக்க பின்னாடி நம்ம பையன் அவனும் பயந்து பயந்து பின்னாடி வந்துட்டு இருக்கும்போது தான் அப்ப கீழே இப்படி ஒரு விஷயத்தை நம்ம டெக்ஸ்டர் பார்க்கறோம். அந்த எலி பொறிலாம் இருக்கும் தெரியுமா, அந்த எலி பொறியில ஒரு கையால செய்யப்பட்ட பொம்மை மாட்டிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதை நம்ம எடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த லீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு இரும்பு டோர் இருக்குது, இதுக்கு பின்னாடி தான் கண்டிப்பா அந்த கோல்டு காயின்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்க நம்ம பையன் எவ்வளவு சொல்றாங்க பாருங்க ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்குது, நம்ம அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு சொல்றான். ஆனா அதை கேட்காம இப்ப இந்த லீரோ அந்த இரும்பு டோர் உடைச்சு ஓபன் பண்ணா உள்ளுக்குள்ள இத்தான் தாண்டி ராட் வீலர் நின்னுட்டு இருக்குமா. அவ்வளவுதான் இந்த லீராய் முகத்தை பார்க்கணுமே அப்படியே எகிரி அவனுடைய கையை அது கடிச்சுக்க லீராய் வந்து கதறிட்டு இருக்கான். இதை பார்த்த டெக்ஸ்டர் வந்து அப்படியே ஓடிடுவான்னு பார்த்தா அங்கதான் அவன் ஹீரோன்றதை ப்ரூவ் பண்றான். அப்படியே அந்த நாயை வெறுப்பேத்தி அவன் பக்கம் வர மாதிரி பண்றான். கரெக்டா இவனை கடிக்க வரும்போது அப்படியே ஒரு ஜம்ப் ஒண்ணு போட்டு அந்த நாயை வெளியில தள்ளி அந்த கதவு ஓபன் ஆகாத மாதிரி ஒரு கட்டையை வச்சு முட்டு குத்துற ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா அந்த நாய்க்கிட்ட இருந்து இவங்க தப்பிச்சாங்க. அந்த கொடூரமான நாய்க்கிட்ட இருந்து இவங்க தப்பிச்சாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து இப்ப நல்லா மாட்டிட்டாங்க. அப்படியே இந்த மாதிரி பயத்தோட சுத்தி முத்தி பாக்குறான். அப்போ இந்த மூணு குரங்கு பொம்மைங்க ஒண்ணா இருக்கும் தெரியுமா, கெட்டதை பார்க்காத, கெட்டதை பேசாத, கெட்டதை கேட்காதன்னு சொல்லிட்டு மூணு குரங்கு பொம்மைகள் இருக்கும் தெரியுமா, அந்த பொம்மை வைக்கப்பட்டிருக்குது. அதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப டக்குனு மேல யாரோ நடக்கிற சவுண்ட் கேக்குது. அந்த ரெண்டு சைக்கோங்களும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. அப்ப கண்டிப்பா அது ஸ்பென்சரா தான் இருக்கும், வா அவனுக்கு போய் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரி லீடர் சொல்ல யோ இப்பவும் சொல்றேன் முன் வாசல் வழியா எஸ்கேப் ஆயிடலாம், எனக்கு ஏதோ பயமா இருக்கு அப்படின்னு மாதிரி இவன் சொல்ல பயந்தாங்கோலி புலி பயிலே உன்ன போய் கூட்டிட்டு வந்த பாரு இவ்வளவு பயந்தாங்கோலியா இருக்க, பயந்து சாவர ஒழுங்கா பின்னாடி வாடா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு லீராய் முன்னாடி போக இவனும் வேற வழி இல்லாம பின்னாடி போறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுடைய மெயின் ஹாலுக்கு வந்து சேர அப்ப லீராய் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா நான் மேல போய் தேடுறேன், நீ கீழே தேடு, அந்த கோல்டு காயின் எங்கேயாச்சும் இருக்கான்னு பாரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவன் மேல போயிட நம்ம என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த வீடை சுத்தி பார்த்துக்கிட்டு நடந்துட்டு இருக்கான். ரொம்ப பாஷா ரிச்சா இருக்கு, பர்னிச்சர்லாம் ரொம்ப பழங்கால கட்டத்து பர்னிச்சர்ஸ் மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த பேஸ்மெண்ட்டுக்கு போகக்கூடிய டோர் கிட்ட கரெக்டா வந்து நம்ம டெக்ஸ்டர் நிக்க அதுல இருக்கக்கூடிய ஒரு ஓட்ட வழியா எட்டி பார்க்கறான். அப்படி எட்டி பார்க்கும்போது படிக்கட்டுல ஒரு பேடும் லைட்டரும் விழுந்து கிடக்கிறத நம்ம டெக்ஸ்டர் பார்க்கறான். ஆக்சுவலி இது வந்து ஸ்பென்சர் எடுத்துட்டு வந்த பேட். அதை பார்த்த உடனே ஸ்பென்சர் உள்ளதா இருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேடையும் லைட்டரும் எடுத்துக்கிட்டு ஸ்பென்சர் நான் உள்ளதா இருக்கிறீங்களா, என்ன நான் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த இருட்டுல அப்படின்னு மாதிரி இவன் பயத்தோடவே கேட்க அப்ப திடீர்னு உள்ள இருந்து ஒரு சில டார்ச் லைட் வெளிச்சம், கூடவே ஒரு மாதிரி முனகல் சவுண்ட். முதல்ல நம்மால் பயங்கரமா பயப்படுறோம். ஆனா லீராய் வந்து பயந்தாங்குழி பையன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டாங்க இல்லையா, சோ அதனால அந்த பயத்தை போக்கிட்டு உள்ள என்ன இருக்குதுன்னு பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டரை பத்த வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நடந்து உள்ள போனா தூரத்துல இருந்து சவுண்ட் மட்டும் வந்துட்டு இருக்குது. கிட்ட நெருங்க நெருங்க அது ஒரு டிவி மாதிரி தெரியுது. ஆனா டிவி வந்து திரும்பி இருக்கு. செவுத்துல ஒரு ஓட்டை, அந்த ஓட்டையை நோக்கி அந்த டிஸ்பிளே வந்து திரும்பி இருக்கு. இவன் போய் டிவியை திருப்பிட்டு அந்த ஓட்டைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட்டர் யூஸ் பண்ணி பார்க்க திடீர்னு மூஞ்சில பிளாஷ் லைட் அடிச்சு பொத்துன்னு கீழே விழுந்தா மெத்து மெத்துன்னு ஒரு இடத்துல விழுந்திருக்கான். எங்கடா விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தூக்கி வாரி போடுது நம்ம டெக்ஸ்டருக்கு. அந்த இடத்துல ஸ்பென்சர் இறந்து போய் கிடக்குறான். அது மட்டும் இல்லாம அவன் கையில இப்படி ஒரு தங்க காயினும் இருக்குது. இப்ப அந்த தங்க காயினை நம்ம டெக்ஸ்டர் எடுத்து பார்க்கறான். அப்ப இந்த லீராய் சொன்னது உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு கொடூரமான கைகள் ஒரு கட்டையில இருக்கக்கூடிய ஓட்ட வழியா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்பென்சர் பாடியை பிடிச்சி உள்ள இழுக்க உள்ள சரியா தெரியல அவனுக்கு இருட்டுல நிறைய கைகள் ஒரு மாதிரி மிருகத்தனமா அந்த பணத்தை போட்டு இழுத்துட்டு இருக்க. இவன் எவ்வளவு போராட்டம் அந்த பணத்தை இழுத்தலாம்னு சொல்லிட்டு ஆனா அவனால முடியவே இல்ல. ஒரு கட்டத்துல முடியாம சரி நம்மளாச்சும் இங்க இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினா எங்க இருந்து வந்தான்னு தெரியல ஒருத்தன் இப்படி நம்ம டெக்ஸ்டர் முதுகுல ஏறி புடிச்சுக்க நம்ம டெக்ஸ்டர் கத்துறான் கத்துறான். அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி ஓடுறான் அப்படி ஓடுறான், அவனை புடிச்சு செவுத்துல இடிக்கிறான். அவனுடைய கைகள்லாம் ஒரு மாதிரி வெளுத்து போன கைகள் மாதிரி இருக்கு. ஆக்சுவலி ஆக்சுவலி ஒரு சீன்ல நம்ம ஆலிஸ்க்கு ஃபோர்க் எடுத்து கொடுத்து தெரியுமா ஒரு கை, அந்த கைக்கு சொந்தக்காரன் தான் இவன் போல இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த சைக்கோ லேடி சொல்லிருப்பா செவுத்துல மறைஞ்சிட்டு இருக்கவனுக்கு இவன் சோறு போடுறான்னு சொல்லிட்டு அந்த செவுத்துல மறைஞ்சிட்டு இருக்கக்கூடியவன் இவன் தான் போல இருக்கு. சோ இவன் கிட்ட நம்ம டெக்ஸ்டர் மாட்டிக்க பட் எப்படியும் ஃபைட் பண்ணி அவனை தள்ளி விட்டுட்டு எப்படியாச்சும் இந்த பேஸ்மெண்ட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டுல ஓடினா அவன் ஏதோ ஒரு பட்டனை பிரஸ் பண்ணுவான். அதை பிரஸ் பண்ண உடனே படிக்கட்டு அப்படியே ஸ்லைடு மாதிரி மாறி வழுக்கி மறுபடியும் வந்து பேஸ்மெண்ட் குள்ளே நம்ம ஹீரோ விழுந்துற திரும்பி பார்த்தா தூரத்துல இருந்து ஒரு மாதிரி கை காட்டுறான். ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு கிட்ட வர பாக்குறான். இதை பார்த்தா நம்ம ஆளா ஸ்லைடா இருந்தாலும் பரவாயில்ல ஓடிடுன்னு சொல்லிட்டு செம்ம வேகமா ஓடி வந்தா இவன் பேஸ்மெண்ட் கதவு ஆல்ரெடி லாக் பண்ணிட்டு இருக்கான் போல இருக்கு. கத்துறான் கத்துறான் லீரோ என்ன காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்க அப்ப திடீர்னு ஒரு கை வந்து அந்த கதவை திறந்து விடுது. அது வேற யாருமே கிடையாது, நம்ம ஆலிஸ் தான். ஆனா திறந்து விட்டுட்டு அவங்க வந்து ஓடிறா. நம்ம ஆளும் ஜஸ்ட் மிஸ்ல அந்த மிருகத்தனமான பையன் கிட்ட இருந்து இப்ப தப்பிச்சு அந்த கதவை லாக் பண்ண இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து நகர்ந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது வெளியில இருந்து ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லிட்டு இப்ப ஜன்னல்ல வந்து எட்டி பார்த்தா வெளியில போன அந்த சைக்கோ கப்பிள்ஸ் வந்துட்டாங்க. வந்தது மட்டும் இல்லாம இவங்களுடைய வண்டியை அவங்க பாத்துட்டாங்க. சோ உள்ளுக்குள்ள யாரோ இருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சோ இதை எப்படியாவது லீராய் கிட்ட சொல்லி முதல்ல இங்க இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திபு திபுன்னு இப்ப இவன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஓடி போய் பார்த்தா அங்க லீராயுடைய மூஞ்சி ஒரு ஓட்டையில மூஞ்சி மட்டும் ஓட்டையில சுருகின்னு இருக்குது, உடம்பு வெளியில இருக்குது. இதை பார்க்கும்போதே நமக்கு என்ன தோணும், செத்து போயிட்டான்னு தோணும். அதனால அதிர்ச்சியோடவே போயிட்டு லீராய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட டேய் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடையில இருந்து தலையெடுப்பான் இவன். என்னன்னு பார்த்தா நாய் சாகவே இல்ல, யாரோ ஒருத்தங்க இதுக்குள்ள ஓடுன மாதிரி இருந்தது. அதான் நான் தலையை விட்டு பார்த்து வரேன் போது ஏதாச்சும் ஒரு ஓட்டை கடிச்சா போதுமே தலையை விட்டுருவியே, வீட்டு ஆளுங்க வந்து நாங்க வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்ப தப்ப தப்பன்னு மெயின் டோருக்கு ஓடி வர, ஏன்னா பின்பக்கம் வழியா போக முடியாது இல்லையா, அங்க நாய் இருக்கு. சோ மெயின் டோரையும் ஓபன் பண்ணி ஓடிடலாம்னு சொல்லிட்டு நம்ம பையன் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அந்த டோருடைய ஹேண்டில் ஓபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு தொட அப்படியே ஷாக் அடிச்சு பொத்துன்னு விடுவானா. என்னன்னு பார்த்தா பக்காவா இந்த வீட்டையே ஐசோலேட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த சைக்கோங்க. இது தெரியாம கரண்ட் அடிச்சு நம்மால் கீழே பொத்துன்னு விழுந்து கிடக்க இந்த டெக்ஸ்டர் கையில இருக்கக்கூடிய இரும்பு ராடை வச்சு கண்ணாடி உடைக்க பாக்குறான். ஆனா அது உடையவே மாட்டுது, பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, கிட்டத்தட்ட புல்லட் ப்ரூஃப் மாதிரி இருக்கு. என்னடா வச்சிருக்கீங்க இந்த வீட்டுக்குள்ள இவ்வளவு பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த லீராய் பயந்துட்டு இருக்க. இங்க பேக் சைடுல வந்து பாத்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு சைக்கோவும் சேர்ந்துட்டு டோர் ஓபன் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனா அந்த கட்டை முட்டு கொடுத்து வச்சிருக்கிறதுனால இவங்களால ஓபன் பண்ண முடியல. ஆனா அப்பயும் அந்த சைக்கோ லேடி என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா கீழே மட்டும் உடச்சு ஓடியா நம்ம நாய் போற மாதிரி அப்படின்னு மாதிரி சொல்ல கார்னர்ல அந்த கதவை மட்டும் புருஷன் சைக்கோ உடச்சு விட்டுறான். அவ்வளவுதான் உள்ள நாய் ஓடி வர இந்த சவுண்ட் கிட்ட லீராய் டக்குன்னு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ நடு ஹால்ல நிக்க வச்சுட்டு அவன் மட்டும் போயிட்டு சோஃபா பின்னாடி ஒளிஞ்சுக்கிறான். இவன் வந்தானா கூட விட மாட்டான். ஏய் ஒழுங்கா நான் சொல்றது கேளு, நேரா நில்லு, அது உன்னை அட்டாக் பண்ண வரும், அது மண்ணிலே அடிச்சு நான் சாகடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பணைய வைக்கிறான். நம்ம ஹீரோவை பயமா பயப்படுறான். இது கடையில அந்த நாய் வந்துருது. ஆனா வந்த நாய் நம்ம ஹீரோவை கடிக்காம இவன் ஒளிஞ்சிட்டு இருக்கிறது தெரிஞ்சு அந்த இடத்தையே பார்த்துட்டு இருக்க. இது தெரியாத அந்த நாய் அந்த ஹீரோ இருக்கான் இல்லையா, அவன் வந்து இந்த நாய் வந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தலையை வெட்டி பார்க்க அவன் தான் எகிரி அவன் தொண்டையை பிடிச்சிருது. அவன் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கான், விட்டா செத்துவான் போல இருக்கு. ஒரு பக்கம் நம்ம ஹீரோ சின்ன பையன் பயமா பயப்படுறான். பட் இருந்தாலும் இவனை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப புத்திசாலித்தனமா என்ன யோசிக்கிறான்னு பாத்தீங்கன்னா அந்த நாய் கடிச்சிட்டு போது நம்ம ஹீரோவை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வரான். நம்ம ஹீரோவுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன எங்கடா இழுத்துட்டு போற அப்படின்னு மாதிரி கேட்க கரெக்டா அந்த கரண்ட் ஷாக் இருக்கக்கூடிய டோர் கிட்ட வந்து நம்ம ஹீரோவை ஒரு கையில பிடிச்சிட்டு இன்னொரு கையை எடுத்து டோர்ல வைக்க அவ்வளவுதான். மூணு பேர் உடம்புலயும் கரண்ட் பாஸ் ஆகுது. மூணு பேரும் தூக்கி அடிக்கப்படுறாங்க. இது மூலியமா எப்படியோ அந்த ஹீரோ வந்து அந்த டாக் கிட்ட இருந்து விடுபட யோ வாயா எங்க முதல்ல தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஓடி வந்து ஜன்னல் வழியா வச்சு எகிரி வச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லா ஜன்னலும் ஸ்க்ரூ பண்ணப்பட்டிருக்குது. இதுல அந்த சைக்கோ வேற உள்ள வர சவுண்ட் இப்ப கேட்க அப்படியே இந்த லீரோ எட்டி பாக்குறான். பார்த்தா அந்த ராபின்சன் சைக்கோ கையில கன் எடுக்கிறான். அதை பார்த்த உடனே கதி கலங்கி போன லீரோ என்ன பண்றானா குறுக்க நெடுக்க ஓடி ஒரு கபோர்ட் மாதிரி கண்டுபிடிக்கிறான். அதுக்குள்ள போயிட்டு அவன் ஒளிஞ்சுக்க பின்னாடியே நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஒளிலாம் சொல்லிட்டு போறான். ஆனா நம்ம டெக்ஸ்டர் புடிச்சு அவன் தள்ளி விட்டு நீ வேற எங்கேயாச்சும் போய் ஒளிடா அப்படின்னு மாதிரி தள்ளி விட்டுற. வேற வழி இல்லாம நம்ம டெக்ஸ்டர் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு ஓரமா ஒரு கார்னரா இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு இருட்டுல ஒளிஞ்சுக்க இப்ப கொஞ்ச நேரத்திலேயே மேல அந்த சைக்கோ வரான் கையில கண்ணோட. இன்னொரு பக்கம் நம்ம ஆட்கள் மூச்சு கூட விடாம அமைதியா இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போதோ அப்படின்னு மாதிரி நம்ம அவரோட இப்ப காத்துட்டு இருக்க. அப்ப இந்த லீரோ இருக்கான் இல்லையா, அவன் கெட்ட எண்ணத்துக்கு ஏத்த மாதிரியே அவன் இருக்கக்கூடிய கபோர்ட்ல அவனுக்கு பின்னாடில இருந்து நம்ம டெக்ஸ்டர் பயமுத்தான் தெரியுமா ஒரு பையன், அந்த வெளுத்து போன பையன், அவன் வந்து அந்த கபோர்டுக்குள்ள கையை விட அவ்வளவுதான். அந்த பேய் கையை பார்த்து இவன் கபோர்டு திறந்துட்டு வெளியில வந்து வகையா சைக்கோ கிட்ட மாட்டிக்கிறான். அவன் பார்த்துட்டு எப்படி சும்மா இருப்பான். கன் எடுத்து போடலான்னு வரும்போது ரன் ஃபூல் அப்படின்ற மாதிரி இவன் கத்துறான். ஆக்சுவலி நம்ம ஹீரோ ஓட சொல்றான். ஆனா ஃபூல்ன்றது ஒரு பேரே கிடையாது இல்லையா. அந்த சைக்கோ வந்து என்னைய நீ ஃபூல்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்து சரமாரியா அவனை போட்டு தள்ளிட அவ்வளவுதான் லீரோடைய கதை முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம ஹீரோ தன்னந்தனியா இப்ப இந்த வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டான். ரெண்டு சைக்கோ, ஒரு கொடூரமான நாய், இதுக்கு நடுவுல ஒத்தாலா மாட்டிக்கிட்ட டெக்ஸ்டர் எப்படி இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க போறான்றது தான் கதையே. இப்ப நல்லா வகையா மாட்டிக்கிட்டான். ஒரு மாதிரி பயத்தோடவே உட்கார்ந்துட்டு இருக்க. அப்ப திடீர்னு இவன் பக்கத்துல கையால செஞ்ச ஒரு பொம்மை, இதுக்கு முன்னாடி ஒரு பொம்மையை எலி ட்ராப்ல பாத்திருப்பான். ஆனா அதே மாதிரி இது ஒரு வேற பொம்மை, கயிறு கட்டப்பட்டிருக்குது. அந்த பொம்மையை யாரோ ஒருத்தங்க இழுத்துட்டு இருக்காங்க. எதுல இருந்து இழுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா ஒரு சின்ன ஏர் வெண்ட் மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இருந்து இழுக்க இவன் அதை பார்த்து அதுக்குள்ள போவான் பாருங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சத்தம் போட்டுரும். இந்த சத்தம் அந்த கீழ அந்த சைக்கோக்கு கேட்டுட்டு உடனே கண்ணு எடுத்துன்னு கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடும். நம்மளால அமைதியா அந்த ஏர் வெண்ட்டுக்குள்ள இருக்கான். வெளியில அந்த சைக்கோ கண்ணோட உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் சாப்பிட்டு போடப்பட்ட மாதிரியான ஒரு நரமாமிசம். அதை பார்த்து இவனுக்கு கொமட்ட. அப்ப அந்த பக்கத்துல இருந்து ஒரு குரல், யாருன்னு பார்த்தா நம்ம ஆலிஸ். அவ இவனை காப்பாத்துறதுக்காக கூப்பிடுறா, வந்துரு வந்துரு அப்படின்னு கூப்பிட கரெக்டா இவனும் அப்படியே தவழ்ந்துகிட்டே இப்ப நம்ம ஆலிஸ் கிட்ட வர அப்ப டமால் அந்த ஏர் வெண்ட் ஓபன் பண்ணிட்டு தலையை மட்டும் அந்த சைக்கோ விடுவானா. என்னன்னு பார்த்தா இவனால முழுசா வர முடியாது இல்லையா. அதனால வந்து உன்னை விட மாட்டேன் வரடா அப்படின்னு மாதிரி கத்துறாரு. ஒருவேளை நம்ம ஹீரோ இருக்கிறது இவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. இந்த கேப் குள்ளேயே சுத்தி இருக்கக்கூடிய அந்த வெளுத்து போன பையன் அவனை தான் இவர் தேடிட்டு இருக்காரு. தோ வரேன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போக இங்க அப்படியே கட் பண்ணி இந்த வெண்டுக்குள்ள போன நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. இந்த வீட்டுடைய இன்னொரு ஒரு பகுதி அது வந்து பாத்தீங்கன்னா பாழடைஞ்சு போயிருக்குது. அங்க வரான். அங்க ஒரு ரூம் குள்ள தான் பயந்த மணிக்கு ஆலிஸ் நின்னுட்டு இருக்கா. அவகிட்ட போயிட்டு என் பேர் ஃபூல் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ இன்ட்ரோ ஆகிக்கிறான். நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் ஆலிஸ் ஒட்டுமொத்த கதையும் சொல்றா. அப்ப அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த இடத்துல தான் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை நம்ம ஆலிஸ் சொல்றா. அவங்க எல்லாருமே வந்து எங்க அம்மா அப்பாவுடைய பசங்க, பெர்ஃபெக்டான ஒரு பசங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்க. ஆனா அவங்க யாருமே பெர்ஃபெக்டா இல்ல, அதனால தான் அவங்க அண்டர் கிரவுண்ட்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. என்ன பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கெட்டதை பார்க்க கூடாது, கெட்டதை பேசக்கூடாது, கெட்டதை கேட்க கூடாது. ஆனா அவங்க எல்லாம் நிறைய தப்பு பண்ணாங்க. கெட்டதை கேட்டவங்களுக்கு காது போச்சு, கெட்டதை பார்த்தவங்களுக்கு கண்ணு போச்சு, கெட்டதை பேசினவங்களுக்கு நாக்கு போச்சு. இந்த மாதிரி சொல்ல சொல்ல ஒரு விஷயம் மட்டும் தான் புரியுது. அந்த அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு மியூட்டன்ஸ் மாதிரி இருக்காங்க, மிருகத்தனமா இருக்காங்க. சில பேரால பேச முடியல, சில பேரால பார்க்க முடியல. இந்த எல்லா கொடுமைகளையும் பண்ணது வேற யாருமே கிடையாது, இந்த சைக்கோங்க தான் போல இருக்கு. பெர்ஃபெக்டான குழந்தையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்காங்க போல இருக்கு. பட் இந்த பொண்ணு மட்டும் எப்படி நார்மலா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தா, ஏன்னா அவங்க சொல்றது எல்லாத்தையும் இவ பண்ணிட்டு இருக்கா இல்லையா, சோ அதனால தான் இப்போதைக்கு இவ தப்பிச்சிட்டு இருக்கா போல இருக்கு. சோ இது எல்லாத்தையுமே அழுதுகிட்டே நம்ம ஆலிஸ் சொல்ல இதை கேட்டுட்டே இருக்கும்போது டமால்னு துப்பாக்கி வெடிக்கிற சவுண்ட் கேக்குது. என்னன்னு பார்த்தா இந்த சைக்கோ டாடி இருக்கான் இல்லையா, அவன் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஷார்ட் கன் வச்சுக்கிட்டு செவுரு முழுக்க சுட்டுட்டு இருக்கான். யார் சுட்டுட்டு இருக்கான்னு பார்த்தா ஒரு பையன் பேஸ்மெண்ட்ல இருந்து இருப்பான் தெரியுமா, அவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்தோட கூட்டமா உள்ள இருந்தவன் தான், லாக் பண்ணப்பட்டு இருந்தவன் தான். ஆனா அவன் எப்படியோ தப்பிச்சு இந்த வீட்லயே இருக்கக்கூடிய இன்னர் லேயர் அதுக்குள்ள சுத்திட்டு இருக்கான். அதுக்குள்ள இவங்களால போக முடியாதனால அவன் ஈஸியா சந்து சந்தா பூந்து தப்பிச்சிருவான். அவனை வேட்டையாடுறது தான் எங்க அப்பாவுடைய ஹாபி அப்படின்னு மாதிரி சொல்ல அவன் பேர் தான் ரோச்சா. எனது ரோச்சா, என்ன நீ என்னன்னு சொல்ற, இப்ப நான் எப்படி இந்த வீட்டை விட்டு தப்பிக்கிறது அப்படின்னு மாதிரி இப்ப கேட்க அந்த வெண்டை தான் இவ கை காட்டுறா. இப்போதைக்கு தப்பிக்கணும்னா இதுக்குள்ள தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பட் நம்ம பையன் தலையை விட்டு பார்த்தா உள்ள ஏடாகூடமான சத்தம் கேக்குது. எல்லாம் அந்த ரோச்ன்ற பையன் தான் ஒரு மாதிரி வித்தியாசமா சவுண்ட் போறான். ஐயோ இதுக்குள்ள என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தயங்க ஆலிஸால இருக்க முடியல. அந்த சைக்கோ மட்டும் பார்த்தானா கொன்னே போட்டுருவான். அதனால அவன் அந்த வெண்டுக்குள்ள ஓடி போயிட இந்த பக்கம் வெண்டுக்குள்ள பேய் மாதிரி சத்தம், இந்த பக்கம் பார்த்தா வெளியில சைக்கோ கன்னோட என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப நம்ம டெக்ஸ்டர் மூச்சிட்டு இருக்க. இங்க அப்படியே கட் பண்ணி இப்ப கீழ அந்த அம்மா சைக்கோ காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான ஒரு துண்டு கையை கொண்டு வந்து அவங்க வளர்க்கக்கூடிய டாக் சாப்பிடாச்சலும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு வெளியில ஒரு கார் வந்து நிக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது. என்னன்னு எட்டி பார்த்தா நல்ல வேலையா போலீஸ் வந்திருக்காங்க. லீராயுடைய வேன் வெளியில நின்னுட்டு இருக்கு. அதை வந்து அவங்க செக் பண்ணிட்டு இருக்க வந்துட்டாங்கடா இவங்க வேற அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு இவன் என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே போன் சிஸ்டம் வச்சிருக்காங்க போல இருக்கு ஸ்பீக்கர்ல. அது வழியா போலீஸ் வந்துட்டானுங்க, வா சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த சைக்கோ கூப்பிட ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோ தப்பிக்கிறான். அது மட்டும் இல்லாம போலீஸ் வந்து அவன் கேட்டான். சோ உடனே குடுகுடுன்னு ஓடி வந்து அங்க இருக்கக்கூடிய ஜன்னல் வழியா பார்த்தா வெளியில கண்ணுக்கு போலீஸ். அவங்க கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி ரொம்ப டீசென்டான ஃபேமிலி மாதிரி உங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இவன் காட்டு கத்துன்னு கத்துறான், காப்பாத்துங்க, உள்ள மாட்டிட்டு இருக்க என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்துறான். ஆனா ஒரு சின்ன சவுண்ட் கூட வெளியில கேட்கல. எல்லாமே சவுண்ட் ப்ரூஃப் கிளாஸ் போல இருக்கு. சோ இப்படி நம்ம அங்க கத்திட்டு இருக்க இங்க கீழ ரொம்ப அசால்ட்டா போலீஸை சமாளிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு சைக்கோங்களை தான் காட்டுறாங்க. என்ன வண்டி இது இங்க நின்னுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்க, அதான் சார் எங்களுக்கும் தெரியல, இப்பதான் நாங்க வெளியில போயிட்டு வந்தோம், வந்து பார்த்தா வண்டி நின்னுட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா கொள்ளக்காரங்களா தான் இருப்பாங்க, நாங்க உங்க வீடை செக் பண்ணோம் அப்படின்னு சொன்னா உள்ளதான் போனா இருக்கு. இல்ல இல்ல சார் இப்பதான் ஃபுல்லா செக் பண்ணிட்டோம், எதுவுமே இல்ல அப்படின்னு மாதிரி சொல்ல, ஓ அப்படியா, ஆக்சுவலி இந்த வண்டி வந்து நேத்து லிக்கர் ஷாப்ல கொல்ல போச்சு இல்லையா, அங்க கொள்ளடிச்ச வண்டிங்க இது, இது வந்து இங்க நிக்குது அப்படின்னா கண்டிப்பா கொள்ளக்காரங்க இங்க தான் பக்கத்துல இருக்கணும், நாங்க செக் பண்ண போறோம், நீங்க பார்த்து சேஃபா இருங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த போலீஸ்காரங்க கிளம்பிட இவங்க பாக்கிறதுக்கு கொஞ்சம் பணக்காரங்களா இருக்காங்களா, இந்த ஏரியாவே ஒரே ஒரு பணக்காரங்க இவங்க தான். சோ அதனால பெருசா எதுவும் சந்தேகம் வராதனால போலீஸ் அங்கிருந்து கிளம்பிட அவங்க கிளம்பி போன அடுத்த செகண்ட் இந்த அம்மா சைக்கோ ஒரு விஷயத்தை அந்த அப்பா சைக்கோ கிட்ட காட்டுறா. வண்டியில நம்ம டெக்ஸ்டர் கழட்டி போட்ட சட்டை அந்த குக்கி வைக்கிறதுக்காக ஒரு யூனிஃபார்ம் மாதிரி போட்டுட்டு வந்திருப்பான் தெரியுமா, அதை கையில எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பையன் உள்ள இருக்கான், கண்டிப்பா ஆலிஸ் கூட தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா சொல்ல நம்ம பையன் உள்ள இருக்கிறது தெரிய வந்து நாய் அவுத்து விட்டுற போய் புடின்னு சொல்லிட்டு கரெக்டா மோப்பம் புடிச்சிட்டு நம்ம ஹீரோ இருக்கிற இடத்த நோக்கி நாய் வந்துருமா. நம்ம ஹீரோ ஓடுறா முடியல. பட் ஒரு கடத்துல மறுபடியும் அந்த ரூம்கே வந்து கதவை லாக் பண்ணிட்டு ஆலிஸ் போனா அந்த வழியாவே போயிடலாம்னு சொல்லிட்டு இப்போ ஓபன் பண்ணி பார்த்தா அதை உள்பக்கமா யாரோ லாக் பண்ணி வச்சிருப்பாங்களா, மாட்டணும் அவனை செத்தா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்க அந்த சைக்கோ கண்ணால கதவுல ஒரு பெரிய ஓட்ட போட்டு மாட்டினா அப்படின்னு சொல்லிட்டு தலையை உள்ள விட அப்ப அங்க இருந்து ஒரு ஓடு எடுத்து வைப்பானா தலையில ஒண்ணு நம்ம டெக்ஸ்டர் கதி கலங்கி போன அந்த சைக்கோ கீழே விழுந்து கத்த கதற அவனை புடி அப்படின்னு சொல்லி இப்ப அந்த டாகை ஏவி விட அந்த டாக் அந்த ஓட்ட வழியா எகிரி நம்ம ஹீரோ இப்ப கடிக்க வரும்போது அப்ப சடனா டமால்னு ஒரு கதவு ஓபன் ஆகி நம்ம ஹீரோக்கு பின்னாடில இருந்து அந்த ரோச்ன்ற பையன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பையனை அலேகா தூக்கி காப்பாத்தி அந்த இன்னர் லேயருக்குள்ள கூட்டு போயிடுவானா. இதை பார்த்த சைக்கோ இன்னும் வெறியாயி அந்த செவுத்தையும் உடைச்சு உள்ள நாயை தூக்கி போட்டு போய் அவங்க ரெண்டு பேரையும் சாவடி அப்படின்னு சொல்லிட்டு ஏவி விட அவ்வளவுதான் உள்ள காட்டுறாங்க. பசங்க உயிரை கையில புடிச்சு ஓடிட்டு இருக்காங்க. இவன் அந்த ரோச் பின்னாடி ஓடுறான். அவனுக்கு இந்த இடமே அத்துப்படி போகுது. சந்து சந்தா ஓடுறான், பின்னாடி நாய் தோத்திட்டு வருது. இப்போ ஒரு இடத்துல முட்டு சந்து மாதிரி இருக்குது. அங்க இவன் நின்னுட்டு சிரிச்சிட்டு இருக்கான். இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு கதி கலங்குது. என்னடா பண்ற, நாய் வருதா, ஏதாச்சும் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது டக்குனு அந்த ரோச் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த பொம்மையை தூக்கி ஒரு இடத்துல போட அதை பார்த்து அந்த நாய் அந்த பொம்மையை கவிக்கிட்டு கரெக்டா ஒரு ஸ்பாட்ல நிக்க அப்போ ஒரு பட்டனை இவன் அமுக்குறான். அந்த இடம் அப்படியே ஸ்லைடா மாதிரி அதுக்குள்ள அந்த நாய் விழுந்து சறுக்கிட்டே வந்து கிச்சன்ல இருக்கக்கூடிய இந்த சைக்கோங்க காலடியிலே விழ இப்படியாக நம்ம பையன் ரோச்சால காப்பாத்த போறான். அதுக்கப்புறம் ரோச் உள்ள இருக்கக்கூடிய வழி வழியாவே கூப்பிட்டுக்கிட்டு நேரா நம்ம ஆலிஸோட ரூமுக்கு தான் போறான். அங்க மூணு பேரும் இப்போ உட்காந்து கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு பேசிக்கிறாங்க. ரோச்சை பத்தி ஆலிஸ் சொல்றா, இவன் வந்து ஈவில பேசினா அதனால நாக்க வெட்டிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்றான். இது எல்லாமே நம்ம ஹீரோக்கு புரியுது. சரியான சைக்கோ கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த குழந்தைங்களாம் அவதிப்பட்டு இருக்குது நம்ம ஹீரோக்கு நல்லாவே புரியுது. பட் ரோச் வந்து ஒரு மாதிரி மன வளர்ச்சி குன்றிய மாதிரி இருக்கான். அது காரணம் அந்த சைக்கோக்கு தான் பல வருஷமா பேஸ்மெண்ட்ல போட்டு கொடுமைப்படுத்தினா அப்படி தானே இருப்பாங்க. பட் ரோச் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கான். அதை நம்ம ஹீரோ இப்ப பாத்துட்டே இருக்க அப்ப பக்கத்துல ஆலிஸ் ஒரு பாக்ஸ் வச்சிருக்கிறத பாக்குறா. அதை ஓபன் பண்ணி பார்த்தா ஏகப்பட்ட பொம்மைகளை ஆலிஸ் பண்ணி வச்சிருக்கா.
அதுல குறிப்பா லீராய் மாதிரி ஒரு பொம்மை இருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ஹீரோக்கே புரியுது. ஃபர்ஸ்ட் சீன்ல இவன் வீட்டுக்குள்ள வந்தப்போ ஒரு பொம்மை பார்த்திருப்பான். அந்த பொம்மை வேற யாருமே கிடையாது, நம்ம ஸ்பென்சர் தான். சோ இந்த வீட்டுக்குள்ள வந்து பார்க்க கூடாததை பார்த்து இறந்து போனவங்க தான் இவன் வந்து பொம்மையா செஞ்சு வச்சிருக்கா. ஏகப்பட்ட பொம்மைகளை நம்ம ஆலிஸ் பண்ணி வச்சிருக்கா. அதை பார்க்கும் போதே தெரியுது எத்தனை பேர் இந்த வீட்டுக்குள்ள வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ பயந்துட்டு இல்ல நான் முதல்ல இங்க இருந்து போகணும் இங்க இருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்க. அப்ப டமால்னு கதவு உடைச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு அந்த ரெண்டு சைக்கோலாம் வந்துறாங்க. இதை பார்த்த உடனே ரோச் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா டக்குனு அந்த வீட்டுக்குள்ள போயிடுறான். ஆனா கொஞ்சம் டைமிங் மிஸ் ஆனதுனால இந்த சைக்கோ சுட்ட புல்லட் வந்து பாத்தீங்கன்னா அவன் உடம்புல பட்டுருது. அவன் எஸ்கேப் போயிடறான். ஆனா இங்க நம்ம ஹீரோ வகையா மாட்டிக்கிட்டான். நம்ம ஹீரோ புடிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அந்த அம்மா சைக்கோ நம்ம ஆலிஸை புடிச்சிட்டா. இதனால் வரைக்கும் நம்ம ஆலிஸ் எதுவுமே பண்ணாம இருந்தா அதனால ஏதோ ஒரு விதத்துல தப்பிச்சிட்டு இருந்தா. ஆனா இப்படி ஒரு தப்பு பண்ணதுனால நீ அவனை பாத்துக்கோ நான் இவள பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவ ஆலிஸை தரத்தரன்னு இழுத்துட்டு போக அந்த பக்கம் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ தரத்தரன்னு இழுத்துட்டு போறான். சாகடிக்கிறதுக்கு முன்னாடி கிளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ விட்டு அந்த பணத்தெல்லாம் பேஸ்மெண்ட்டுக்கு இழுத்துட்டு போக இந்த பக்கம் கீழ இருக்கக்கூடிய ரத்தத்தை ஆலிஸை வச்சு தொடச்சிட்டு இருக்கா இந்த சைக்கோ. ஆலிஸ் தொடச்சிட்டு இருக்கும்போது அவளை போட்டு அடிச்சு உதச்சு அவளை கீழே குடும்பப்படுத்திட்டு இருக்கா. எங்க அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோ பேஸ்மெண்ட்ல காட்டுறாங்க. நல்லா ஹேண்ட் கஃப் போட்டு நம்ம ஹீரோ மாட்டி வச்சிருக்கான். கூடவே மேல இருந்து கொண்டு வந்த பாடி அது எல்லாத்தையுமே என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு மிஷன் மாதிரி இருக்கு. அதுல வெட்டி வெட்டி துண்டுகளை வந்து அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த மிருகங்களா மாறின மனுஷங்களுக்கு போட கூடவே நம்ம குக் பண்ணும்போது கேரட் எடுத்து வாயில போட்டுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விரல எடுத்து இந்த சைக்கோ வாயில போட்டுக்கிறான். இப்போ இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ பயந்துட்டு இருக்கா. அங்க மேல பாவம் அந்த குழந்தை நீ அசுத்தமாயிட்ட உன்னை நான் சுத்தப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்க கொதிக்க டப்புல தண்ணி வச்சு அதுல நம்ம ஆலிஸை போட்டு முக்கி முக்கி எடுத்துட்டு இருக்க. இங்க இந்த சைக்கோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா உனக்கு ஒரு புதுவிதமான மெத்தட் வச்சிருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை உயிரோட இவங்களுக்கு படையல் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கத்தனமா மாறி இருக்கக்கூடிய மியூட்டன்டா இருக்கக்கூடிய அந்த மனுஷங்க இருக்கக்கூடிய ரூம்ல தூக்கி நம்ம ஹீரோ போட்டுட்டு அந்த சைக்கோ கிளம்பிடுவானா. இப்போ அப்படியே அந்த அரக்கர்கள் நம்ம ஹீரோ சுத்து போறாங்க. தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை, இன்னைக்கு நம்ம இவனுங்க வயித்துக்குள்ள தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹோப்பை இழந்த சமயத்துல அப்ப திடீர்னு ஒரு சத்தம், இவங்க எல்லாருமே பயப்படுறாங்க. என்னன்னு பார்த்தா அங்க நம்ம ரோச் என்ட்ரி கொடுக்குறான். இதுங்க எல்லாத்தையுமே எப்படி பயமுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்ததுனால நல்லா பயமுத்திட்டு அந்த ரூமுடைய சாவி இருக்கிற இடம் கூட இவனுக்கு தெரியும். சோ அதனால எப்படியும் நம்ம ஹீரோ அவன் சேவ் பண்ணிட்டு இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஃபர்னஸ் இருக்கு, அதுக்குள்ள போயிட்டு இப்ப ஒளிஞ்சுக்க. உள்ள போனோம் ரோச் வந்து நம்ம ஹீரோ பார்த்துட்டு சிரிக்கிறான். சிரிச்சுக்கிட்டே என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இப்ப கையில ஒரு சின்ன மூட்டை மாதிரி கொடுக்க என்னன்னு ஓபன் பண்ணி பார்த்தா ஒரே கோல்ட் காயின்ஸா இருக்குது. நம்ம லீராய் சொன்ன அந்த கோல்டு காயின் கலெக்ஷன். இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ சந்தோஷமாகறான். ஆனா ரோச் ஒரு மாதிரி மூச்சு வாங்க ஆரம்பிக்கிறான். என்னன்னு பார்த்தா அவங்க தப்பிக்கும் போது அந்த சைக்கோ சுட்டான் இல்லையா, அந்த புல்லட் வயித்துல இறங்கிச்சு போலுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போறான். இதை பார்த்த உடனே ஐயோ உடனே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ துடிக்கிறான். ஆனா ரோச்சோ என்ன பண்றான்னா அங்க இருக்கக்கூடிய சாம்பல்ல ஆலிஸ்னு எழுதி மேல கை காமிச்சு அவளை காப்பாத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ரோச் இறந்து போக ஒரு விதமான பயம், பட் கூடவே பயங்கரமான கோவம் நம்ம ஹீரோக்கு. சோ அதனால என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபர்னஸ்லயே வந்து போக போகக்கூடிய இடம் அந்த வழியா கிரால் பண்ணி அப்படி இவன் மேல வந்துட்டு இருக்க. அதே சமயம் பாவம் ஆலிஸை தான் காட்டுறாங்க. இந்த சைக்கோ வந்து பயங்கரமா மிரட்டிட்டு இருக்கான். அவ்வளவுதான் உன் ஃப்ரெண்ட் காலி, தப்பான விஷயத்தை நீ பார்த்துட்டு தப்பான விஷயத்தை நீ கேட்டுட்ட, சோ உனக்கும் இதுக்கப்புறம் பேஸ்மெண்ட்ல தான் இடம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இவன் மிரட்டிட்டே இருக்க. அப்ப திடீர்னு வெளியில நாய் குலைச்சிட்டே இருக்கு. என்னன்னா அதுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அதனால அது குலைச்சிட்டே இருக்க. ஏய் இப்ப ஏன் பைத்தியம் மாதிரி கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாயை திட்டி திரும்பினா அங்க குடுப்பான் பாருங்க நம்ம ஹீரோ என்ட்ரி வந்து சென்டர்லயே பங்குன்னு ஒண்ணு வைக்கிறான். அவ்வளவுதான் கரிகலங்கி போய் இந்த சைக்கோ கீழே விழ தலையில பெரிய லேம்ப் எடுத்து போட்டுட்டு வா வா முதல்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வெண்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் பூந்துற வெறியோட உச்சத்துக்கு இந்த சைக்கோ போயிடறான். எப்படி இவன் தப்பிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அங்க ரோச் ஃபர்னஸ்குள்ள இறந்து போயிருக்கான். ஓஹோ இதுவும் வேலையா, ஆனா பரவாயில்ல இவன் செத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அதே ஃபர்னஸ்ல விறகெல்லாம் போட்டு நம்ம ரோச்சை கொளுத்தி விட்டுட்டு அடுத்து நீதான்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த வெறி பிடிச்ச டாக ஓட்ட வழியா உள்ள போ ரெண்டு பேரும் கடிச்சு கொதறி சாகடிச்சிரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அனுப்பி விட்டுற. அது நேரம் கரெக்டா ஓடி வந்து நம்ம ஹீரோ புடிச்சிருமா. அது ஆலிஸ் எதுவுமே பண்ணல. அதனால ஆலிஸ் வந்து கடிக்காத கடிக்காதன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கா. பயங்கரமா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க அந்த நாய்கிட்ட. சோ இப்படி இவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சத்தம் வந்து இப்ப அந்த சைக்கோக்கு கேட்டுறா. அவ்வளவுதான் ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடும். செவுத்துல சரக்கு சரக்குன்னு இருக்கான். அந்த பக்கம் நம்ம ஹீரோ வேற இருக்கான். இப்போ ஒரு கட்டத்துல அந்த கத்தி எதுலயும் ஒண்ணுல குத்துற மாதிரி இருக்கு. எடுத்து பார்த்தா ரத்தம். அவ்வளவுதான் அவ்வளவுதான் இந்த சைக்கோ பைத்தியம் முடிச்ச மாதிரி குதிக்கிறான். செத்துட்டான் செத்துட்டான் சாகடிச்சிட்டான் சாகடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் குதிச்சிட்டு இருக்கான். ஆனா அந்த பொண்டாட்டி சைக்கோ கண்ணால பார்த்தா தான் நம்புவான் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க அப்படியே உள்ள காட்டுறாங்க. பாவம் நம்ம ஹீரோக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த சைக்கோ குத்துன கத்தி பட்டது நம்ம ஹீரோ மேல கிடையாது, அவன் வளர்த்த அந்த டாக் மேலேயே குத்திட்டான். சோ இப்போ ஓட்ட போட்டு பார்த்தா உள்ள டாக் செத்து போய் கிடக்க. அவ்வளவுதான், வெறியோட உச்சத்துக்கு இந்த ரெண்டு சைக்கோக்களும் போயிடுறாங்க. இதுக்கடையில நம்ம ஹீரோ மேல என்ன வெளிச்சம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர் வெண்ட் வழியாவே நேரா எங்க வந்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா அட்டிக்கு வந்துறாங்க. வீட்டுக்கு மேல பறந்து இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துட்டு நல்ல வழியா அங்க ஒரு ஜன்னல் ஓபன் ஆயிருக்குது. இந்த ஜன்னல் நின்னுக்கிட்டு தான் எப்பவுமே ஆலிஸ் பாத்துட்டு இருப்பா போல இருக்கு. அதை ஓபன் பண்ணிட்டு பார்த்தா அந்த வீடுடைய ரூஃப் இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்துட்டு இருக்கும்போது தான் நான் இங்க இருந்து தான் ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்த்தேன் அப்படின்னு மாதிரி சொல்லி அப்பதான் நம்ம ஹீரோ ஞாபகம் வருது. காலையில அந்த பாண்ட் கிட்ட உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தது நீதானா அப்படின்னு இங்க ஒரு பாண்ட் இருக்குல்ல, வா அதுல குச்சலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இவன் கூப்பிடுறான். ஆனா ஆலிஸ் பயங்கரமா பயப்படுறா, வர மாட்டேன்றா. அது மட்டும் இல்லாம இவ இது வரைக்குமே வெளி உலகத்தை பார்த்ததே இல்ல. சோ அதனால ஒரு மாதிரி அவ பயத்துல நின்னு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த நேரம் பார்த்து அந்த சைக்கோ கன்னோட உள்ள வந்துறான். அதை பார்த்து நம்ம ஹீரோ அப்படியே பயத்துல வெளியில எகிறி குதிச்சிறான். நேரா சறுக்கிட்டு வந்து அந்த பாண்ட்லயே பொத்துன்னு சேஃபா விழுந்துறான். பட் இவன் தப்பிச்சிட்டானே, இவனை தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்கோ வெளியில வந்து சரமாரியா சுட நம்ம ஹீரோ அவ்வளவுதான் தப்பிச்சு ஓடி ஓடிட்டான். இவன் பாட்டு வெளியில வந்து சுட்டுட்டு இருக்கா. அப்ப கத்திக்கிட்டே வெளியில வரான் அந்த லேடி சைக்கோ. அறிவில வெளியில துப்பாக்கி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது, உள்ள வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக இப்போ அப்படியே கட் பண்ணி அடுத்த நாள் காலையில காட்டுறாங்க. நம்ம டெக்ஸ்டர் வீட்ல தன்னுடைய அக்கா, அதுக்கப்புறம் அந்த ஏரியாலேயே ஒரு தாத்தா இருப்பாரு, ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. அவர்கிட்ட அந்த கோல்ட் காயின்ஸ் காட்ட இது போதும்பா, அடுத்த பத்து வருஷத்துக்கு உங்க பிரச்சனை எல்லாம் முடியும், அம்மாவையும் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தலாம் சூப்பர். ஆனா டெக்ஸ்டர் ஒரு விஷயம், இதுக்கப்புறம் தயவு செஞ்சு அந்த வீட்டு பக்கம் போடாத, அந்த பிரதர் சிஸ்டர்ஸ் ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு மாதிரி சொல்ல இந்த இடத்துல குடுக்குறாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட். அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லையா, சிப்லிங்ஸ் என்ன தாத்தா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஷாக் ஆக, ஆமாப்பா இது மட்டும் இல்ல, அந்த வீட்டை பத்தி பல ரூமர்ஸ் நான் சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்டிருக்கேன். முதல்ல அவங்களுடைய குடும்பம் பணங்களை கட் பண்ற வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் குள்ள வந்த உடனே நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க, மேல மேல சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. அதுவே பேராசையா மாறிச்சு. அந்த பேராசையால இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பல வீடுகளை அவங்க வாங்கினாங்க. காசு பணம் சொல்லிட்டு எப்பவுமே மிருகத்தனமா அந்த குடும்பமே சைக்கோ குடும்பம். ஏன் சின்ன வயசுல இருந்தே அந்த குடும்பம் பல கொலைகளை பண்ணிருக்கு. ஆனா இது வரைக்குமே போலீஸ்க்கு எந்த ஒரு ப்ரூஃப்மே கிடைக்காதனால இது அவங்க பெருசா எடுத்துக்கல. ஆனா அவங்க அண்ணன் தங்கச்சி இப்படி எல்லாம் சொல்லிட்டு அவர் கிளம்பிட அக்கா ரூபி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஓகேடா அவ்வளவுதான், நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் தான் நீ சேஃபா இருக்கணும், அந்த பக்கமே நீ போடக்கூடாது, அங்க போறதுக்கு உனக்கு ஒரு வேலையும் இல்ல அப்படின்னு மாதிரி சொல்ல, இல்லக்கா ஒரு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். என்னன்னு பார்த்தா அதான் பாவம் ஆலிஸ் விட்டுட்டு வந்துட்டானே, சோ அவளை காப்பாத்தணும் இல்லையா. இப்ப அதுக்காக என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நேரா ஒரு பப்ளிக் பூத்துக்கு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த வீட்ல சைல்டு அபியூஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண. இப்ப அடுத்த சீனே அந்த வீட்ல தான் காட்டுறாங்க. ஏகப்பட்ட போலீஸ் உள்ள ஊடுருவி தேடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சைக்கோங்க அசால்ட் பண்ணுதுங்க. ஆல்ரெடி கெஸ் பண்ணிருக்காங்க போல இருக்கு, இவன் கண்டிப்பா இதை தான் பண்ணுவான்னு சொல்லிட்டு. சோ கம்ப்ளீட்டா வீடியோ மாத்தி வச்சிருக்குதுங்க. எங்க தெரியும் எந்த ஒரு குழந்தை இருக்கிற மாதிரியான சுவரே இல்ல. எவ்வளவு கேஷுவலா இருக்கான் பாருங்க இவன். வீடு முழுக்க வெப்பன்ஸ் அது இதுன்னு வச்சிருக்கான். ஆனா எல்லாமே ஹிடன். செவுத்துக்கு பின்னாடி ரகசிய கபோர்டு இருக்கு, அதுக்குள்ள தான் வச்சிட்டு இருக்கான். இதெல்லாம் போலீசால கண்டுபிடிக்க முடியாதுல. இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா காஃபி பிஸ்கெட் கொடுத்து வந்தவங்க நல்லா கவனிச்சுக்க அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் வயித்தெரிச்சல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காஃபியும் பிஸ்கெட்டையும் சாப்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்பிட, பாத்தியா என்ன வேலை பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு சைக்கோங்களும் பேசிக்கிட்டு அப்படியே உள்ள போறாங்க. அப்படி போகும்போது அவங்களுடைய குரல் மட்டும் நமக்கு கேக்குது. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், ஆனா அந்த பையனை புடிச்சே ஆகணும், இப்போதைக்கு நம்ம ரெஸ்ட் எடுப்போம், நாளைக்கு அவனை போய் வேட்டையாடுவோம் அந்த மாதிரி இவங்க பேசிட்டே இருக்க. அப்ப இவங்க வீடுடைய கிச்சன்ல தான் காட்டுறாங்க. நம்ம கொஞ்சம் கூட யோசிக்காத மாதிரி நம்ம டெக்ஸ்டர் கிச்சனுக்குள்ள இருந்து வெளியில வரான். என்னன்னு பார்த்தா அவனுக்கு தெரிஞ்சிருக்கு இது எல்லாத்தையுமே அசால்ட்டா இதுங்க சமாளிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ பிளான் பி போட்டுக்கிட்டு இவன் உள்ள வந்திருக்கான். எப்படியாவது ஆலிஸை காப்பாத்தி தான் வெளியில போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரே ஒரு ராட் எடுத்துக்கிட்டு இவன் உள்ள வர அதுங்க பேசிட்டு இருக்குது இவனுக்கு கேக்குது. பெட்ரூம்ல ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு பிரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு நாங்க நல்லா முடிக்கணும், அவனை போய் வேட்டையாடணும் அப்படின்னு மாதிரி பிரேயர் பண்ணிட்டு இருக்க. இவனும் பொறுமையா போயிட்டு பெட்ரூம்ல எட்டி பார்த்தா, நீ என்னடா பொடி பையன் எங்களுக்கு ட்விஸ்ட் கொடுக்குறது, நாங்க கொடுக்குறோம் நான் ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி பேசி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா. இதை பார்த்துட்டு பயத்துல நம்ம ஹீரோ திரும்ப ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. தெரியும்டா நீ வருவன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு புடிக்கிறதுக்காக ஜம்ப் பண்ண. ஆனா நம்ம ஹீரோ ரெடியா வந்திருக்கான். அவன் ஒரு ஜம்ப் போட்டு பட்ட இடத்துலயே போனோம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த சைக்கோ தலையிலேயே டங்குன்னு ஒண்ணு வச்சுட்டு ரெண்டு பேரும் தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆக அவ்வளவுதான். நம்மால் தப்பிச்சிட்டான். இதுக்கு ரெண்டும் வெறி பிடிச்சு போய் கையில கன் எடுத்துட்டு அவன் எங்க அவன் எங்கன்னு சொல்லிட்டு தேட. ஆனா நம்மால லாஸ்ட் டைம் வந்து இந்த வீட்டுடைய மூளை முடுக்கி எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டான். சோ அதனால இவங்களே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்க அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு வெறி பிடிச்ச மாதிரி அவன் தப்பிச்சிட்டானா அவன் தப்பிச்சிட்டானா இந்த ஆலிஸ் எங்க வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொம்பளை சைக்கோ கேட்க அவளை நான் மேல கட்டி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி இவன் சொன்ன உடனே அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஆலிஸ் இருக்கிற இடம் தெரிஞ்சு மேல போக அவளை பாவம் செவுத்துல ஆணி அடிச்சு வச்சிருக்காங்க. இப்ப அந்த செவுத்துல இருந்து ஒரு செங்கல் மட்டும் விழ என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ உள்ள இருக்கான். அவனை பார்த்த உடனே ஆலிஸ் கண்ணெல்லாம் அப்படி கலங்க ஆரம்பிக்குது. எனக்காக நீ மறுபடியும் வந்து அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நம்ம இங்க இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த செவுத்துக்கு உள்ள இருந்து இவளை அடிச்சு வச்சிருக்கக்கூடிய ஆணியை தட்டி விட இவ கை ரிலீஸ் ஆகுது. சந்தோஷப்படுற முதல்ல இங்க நம்ம தப்பிக்கலாம் சொல்லிட்டு. ஆனா கரெக்டா அந்த நேரம் அந்த ஆம்பளை சைக்கோ மேல வந்துட இவ கட்டி போடப்பட்டிருக்க மாதிரி ஆக்டிங் கொடுத்து அப்பா எனக்கு கழட்டி விடுங்க எனக்கு கழட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிங் போட அப்ப கீழ இருந்து அந்த பொம்பளை சைக்கோ கத்துறா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போய் பார்த்தா நம்ம ஹீரோ போட்ட போடல அவளுக்கு கால் அடிபட்டு இருக்கு போல இருக்கு. அவனை கொல்லணும் அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க இங்க அப்படியே கட் பண்ணி மேல காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ தப்பிச்சு போனா தெரியுமா, அந்த விண்டோ கிட்ட வந்து நம்ம ஆலிஸோட உட்கார்ந்துட்டு இருக்கான். இந்த இடத்துல தான் நம்ம ஆலிஸ்க்கு ஒரு உண்மையா அவன் சொல்றான், கீழ இருக்க சைக்கோங்க உங்க அம்மா அப்பாவே கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். அது மட்டும் இல்லாம பேஸ்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்க பெத்த குழந்தைகளே கிடையாது. குழந்தையா இருக்கும்போதே அவங்களை கடத்திட்டு வந்து தான் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி வளர்த்துட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. நீயும் அதே லிஸ்ட் தான், உன்னை பெத்தவங்க வேற எங்கேயோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மைகளையும் போட்டு உடைக்க அவ கண்ணெல்லாம் கலங்குது. இத்தனை நாள் அவ பட்ட அந்த வலிகள் வேதனைகள் இதெல்லாம் நினைச்சு அவ பயங்கரமா ஃபீல் பண்ண. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன்னை காப்பாத்துறதுக்காக தான் நான் இங்க வந்தேன், வா இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படி சரிக்கிட்டே போகணும்னு வச்சுக்கோங்க, கீழ தண்ணி தான் ஒண்ணாகாது பயப்படாத அப்படின்னு மலை இப்ப நம்ம ஹீரோ சொல்ல அதுக்கு இவ ஒரு குண்டு தூக்கி போடுவாளா, நீ தப்பிச்சு போன அடுத்த செகண்ட் அந்த பாண்ட்ல இருந்து எல்லா தண்ணியும் ட்ரைன் பண்ணிட்டாங்க, இப்ப வெறும் பாட்டிலோட ஷார்ப்பான கல்ல தான் அங்க கொட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கு மூஞ்செல்லாம் பயமாகுது. இதை நம்ம நோட்டீஸ் பண்ணாம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் பயப்படுறான். பட் இருந்தாலும் என்கிட்ட வேற ஒரு பிளான் இருக்கு, வா தப்பிக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்றான். வழக்கம் போலவே அந்த ஏர்வெண்ட் வழியா தப்பிச்சு போலான்ற மாதிரி அந்த ஏர்வெண்ட்ல இப்ப கை வச்சா நம்ம ஆலிஸ் தடுக்கிற என்னன்னு பார்த்தா அந்த ஏர்வெண்ட்ல வந்து பாம்பு செட் பண்ணி வச்சிருக்கான். இங்க மட்டும் இல்லையா இந்த வீடு முழுக்க இருக்கக்கூடிய இன் அண்ட் எக்ஸிட் எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அவன் பாம்பு செட் பண்ணி வச்சிருக்கான். அவ்வளவுதான், நம்ம இதுக்கு மேல இங்க தப்பிச்சு போக முடியாது அப்படின்னு மாதிரி ஆலிஸ் சொல்ல. பட் அந்த நேரத்திலயும் வந்து நம்பிக்கை தளராத நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கையில ஒரு பெரிய செங்கல் எடுத்து வச்சுக்கிட்டு திருட்டுத்தனமா வெளியில போக முடியலன்னா சண்டை போட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நேரா அந்த வீட்டுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சிம்னி அந்த புகை வெளில போகக்கூடிய எக்ஸிட் இருக்கு தெரியுமா, அந்த இடத்துக்கு கூட்டு வரான். அங்க வந்துட்டு வேணும்னே சத்தம் போடுறான். ஏதோ ஒரு பிளானோட தான் இதெல்லாம் பண்றான் போல இருக்கு. இந்த சத்தத்தை கேட்ட அந்த சைக்கோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இதுக்குள்ளதான் இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த புகை குண்டு கண்ணை வச்சு ஷூட் பண்ண அந்த ஷூட்டிங் சவுண்ட் கேட்டோடனே மேல இருந்து இப்ப நம்ம ஹீரோ பாசங்க காட்டுறான். ஐயோ என் கால் அடிபட்டுருச்சு ரத்தம் வருது அப்படின்னு மாதிரிலாம் இவன் சவுண்ட் கொடுக்க இதை கேட்டு அந்த சைக்கோ சந்தோஷப்பட்டு அவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகை குண்டுல தலையை விட்டு பார்க்க நல்லா செங்கலை வச்சு ரெடியா இருக்கான் நம்ம ஹீரோ. அவ்வளவு ஹைட்ல இருந்து அந்த செங்கலை விட அந்த செங்கல் பொத்துன்னு இவன் மூஞ்சிலே படுது. என்ன அவன் யோசிச்சு பாருங்க, இவன் கதி கலங்கி போயிடறான், தலைலாம் சுத்திக்குது, இவன் சுருண்டுறான். ஆனா பொம்பளை சைக்கோ அவ கண்ணு எடுத்துட்டு இப்ப அந்த சிம்னிக்குள்ள வர மேல இருந்து இப்ப ரெண்டு பேரும் சறுக்கிட்டே வந்து பொத்துன்னு இவன் மேல விழுறாங்க. அதனால இவ கொலாப்ஸ் ஆகி போக ஆக்சுவலி இந்த புகை குண்டு வந்து பாத்தீங்கன்னா பேஸ்மெண்ட் வரைக்கும் போகும். இவங்க இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. இப்ப இவங்க ரெண்டு பேரையும் தள்ளாட வச்சுட்டு நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நேரா கிரவுண்ட் ஃப்ளோர்ல போயிட்டு நம்ம ஹீரோ விட்டுட்டு நீ டோர் ஓபன் பண்ண பாரு, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவன் பேஸ்மெண்ட்டுக்கு போறான். எதுக்கு போறான்னு பார்த்தா அங்க மாட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த அப்பாவிகளையும் விடுவிக்கிறதுக்காக தான் போறான். அவன் பேஸ்மெண்ட்டுக்கு போக இங்க ஆலிஸ் தப்பிப்பான்னு பார்த்தா நல்லா வகையா போயிட்டு அவங்க அம்மா கிட்ட மாட்டிப்பாளா. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த வேலையை நீ பண்ணுவ, நான் உன் அம்மா என்னைய நீ அடிப்பியான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்க நீ உன்னை என் அம்மா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஆல்ரெடி அடிச்ச இடத்துல நச்சுன்னு இவன் மிதிச்சிட்டு இவன் ஒரு பக்கம் எஸ்கேப் ஆக இங்க இந்த அப்பா சைக்கோ காட்டுறாங்க. அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இவன் பேஸ்மெண்ட்ல தான் இருக்கான்னு தெரிய வந்து பேஸ்மெண்ட் குள்ள புகுந்து கண்ணா பின்னான்னு சுட ஆரம்பிச்சு இங்க கீழ நம்ம ஹீரோ மாட்டிக்கிட்டா மேல ஆலிஸ் மாட்டிக்கிட்டா. ரெண்டு பேரும் தனித்தனியா மாட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல இப்ப யாரோ காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம ரூபியாக்கா. அவங்க வந்துட்டு எங்க என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அது மட்டும் இல்லாம பல வருஷமா இவங்க பண்ண கொலை, இவங்க இந்த சிட்டிக்கு பண்ண கெட்டது, இது எல்லாத்தையுமே சொல்லி இதுக்கப்புறம் நீங்க இதை தொடர்ந்து பண்ண முடியாது, நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல இந்த சைக்கோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஏ முடிஞ்சதை பண்றீ அப்படின்னு சொல்லிட்டு கதவு சாத்திட்டு இவருடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆலிஸ கொல்றதுல தான் இருக்குது. சோ இங்க இவ இப்படி வெறி பிடிச்சி தெரிஞ்சிட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணி இங்க பேஸ்மெண்ட்ல தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ இப்படி அப்படிமா ஓடிட்டு இருக்கான். அப்போ அந்த கடைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பேய்ங்க வந்து இவனை பிடிச்சிட, டேய் உங்களுக்கு தானே ஹெல்ப் பண்ண வந்தேன், என்ன ஏன்டா இப்படி பிடிச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு மாதிரி சொல்ல ஆக்சுவலி அந்த அரக்கன்கள்லாம் நம்ம ஹீரோ புடிச்சு வச்சிருக்க மாதிரி இருக்கு. ஆனா உண்மையிலே என்ன நடக்குதுன்னு பார்த்தா அப்படியே நம்ம ஹீரோவை கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி ஒரு பூட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த அரக்கர்கள் நம்ம ஹீரோ நகர்த்துறாங்க. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோவை பார்த்து தான் அவன் சுட்டுட்டு இருக்கான். அப்படி சுடும்போது கரெக்ட் டைம்ல நம்ம ஹீரோ நகர்த்தி அந்த பூட்டு மேல புல்லட் பட வச்சு டோரை புத்திசாலித்தனமா ஓபன் பண்ணி உள்ள வந்து நம்ம ஹீரோ இழுத்துக்க நம்ம ஹீரோ இழுத்ததே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ காப்பாத்துறதுக்காக தான். நீ எங்களை காப்பாத்த வந்தல, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சைக்கிள்லயே அந்த அரக்கன் வந்து சொல்றான். இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது இந்த சைக்கோ வந்து பாத்தீங்கன்னா கன் எடுத்துட்டு இந்த ஒரு ரூம்குள்ளேயும் வந்துற இப்படி இங்க நடந்துட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணி இப்ப மேல காட்டுறாங்க. தொடர்ந்து கதவு தட்டுற சவுண்ட் கேட்டுட்டே இருக்கிறதுனால இவ வெறி பிடிச்சு போயிட்டு கதவை ஓபன் பண்ணா அங்க நம்ம ஹீரோடைய தாத்தா ரூபி ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. இதுக்கு மேல உங்களால தப்பிக்க முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டே இருக்க, முதல்ல நீங்க உயிரோட இருந்தா தானே இதை பத்தி நீங்க பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்து இவங்க சுடலான்னு பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி தாத்தா கெத்தா சிரிச்சு எத்தனை புல்லட் வச்சிருக்க சுடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேப்பாரு பாருங்க. என்னன்னு பார்த்தா இந்த ஒட்டுமொத்த ஊரையும் திரட்டி கூட்டு வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த சைக்கோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சுட்டலாம்னு சொல்லிட்டு கண்ணை ஓங்கும் போது அப்ப ரூஃபை உடைச்சிட்டு போத்துன்னு நம்ம ஆலிஸ் வந்து விழுறா. இந்த சைக்கோ மேல விழுந்து அவங்க தலையை பிடிச்சி தரையிலே போத்துன்னு அடிக்கிறா. சோ அந்த இடத்துல அந்த லேடி சைக்கோ மட்டையாக அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. அந்த அரக்கர்கள் கூட இவன் ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றான். இங்க பாருங்க, நீங்க இங்க இருந்து தப்பிக்கணும். நீங்க நினைச்சிட்டு இருக்க மாதிரி இந்த ரூம் மட்டுமே ஒரு உலகம் கிடையாது. வெளியில ஒரு அழகான உலகம் இருக்குது. இயற்கை, பறவைகள், நண்பர்கள், குடும்பம் சொல்லிட்டு இன்னும் எவ்வளவு வெளியில இருக்கு. நீங்க இங்க இருந்து தப்பிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இது அவங்களுக்கும் புரியுது. தலையில வேற ஆடுறாங்க. அப்படி தலையாட்டி முடிச்சதுக்கு அப்புறமா உனக்கு நாங்க ஏதாவது தரணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்கையில சொல்லி இப்ப எங்க கூட்டு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இரும்பு டோர் மாதிரி இருக்கு. அந்த இரும்பு டோர் ஓபன் பண்ணி விட்டா நம்ம ஹீரோ எதையோ ஒருத்த பார்த்து மறைச்சு போய் பேச முடியாம வாயடிச்சு போய் நின்னுட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா பணம் நகைன்னு சொல்லிட்டு குப்பை மாதிரி குவிஞ்சு கிடக்குது. அட பாவீங்களா, எங்க சிட்டியோட ஒட்டுமொத்த செல்வத்தையும் இப்படி சுரண்டி ஒரு ரூம்ல வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதை விடக்கூடாது, இது எப்படி விடக்கூடாது, இதனால தான் எங்க டவுன் ஏழ்மையாவே இருக்கு, இதை நான் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம ஹீரோ ஏதோ ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கா. இங்க அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ அக்கா இருக்காங்களே அவங்க உள்ள வந்துட்டு நம்ம ஹீரோ தேடிட்டு இருக்காங்க ஆலிஸ் கூட சேர்ந்துட்டு. சோ இவங்க ஒரு ஒரு ரூமா தேடிட்டு இருக்க அப்ப திடீர்னு திரும்பி பார்த்தா மயக்கத்துல இருந்த அந்த பொம்பளை சைக்கோ அந்த இடத்துல காணோம். அவ தப்பிச்சிட்டா, எங்கேயோ போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரூபி பயந்து போயிட்டு இப்ப வெளியில வந்து அவ எங்க இருக்கான்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பார்த்தா அங்க மறுபடியும் ஒரு ட்விஸ்ட் கொடுத்துறா. அவ வெளியிலேயே போகல, உள்ளே இருந்து பாசங்க காமிச்சிருக்கா. இந்த அக்கா வெளியில வந்த உடனே டக்குன்னு கதவை சாத்தி லாக் பண்ணி உள்ள ஆலிஸ புடிச்சிட்ட. அம்மாவே நீ காட்டி கொடுக்கலான்னு பாத்துட்டல, தப்ப பாத்துட்ட, தப்ப கேட்டுட்ட, தப்ப பண்ணிட்ட, இப்ப அதுக்கான தண்டனை உனக்கு கொடுக்க போறான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கையில கத்திய வச்சுட்டு இவள துரத்த இவ பயந்து போய் ஓடி ஸ்டெப்ஸ்ல விழுந்து வகையை அந்த சைக்கோ கிட்ட மாட்டிக்க அப்படியே இப்ப ஆலிஸ் மேல ஏறி உட்காந்து அவளை கொண்டுடலாம்னு சொல்லிட்டு வரும்போது அப்ப அந்த படிக்கட்டை உடைச்சிட்டு ஒரு கை வருமா. யாருடைய கைன்னு பார்த்தா அந்த அரக்கர்கள் எல்லாருமே வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க நம்ம ஹீரோ. அதுங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து படிக்கட்டை உடைச்சிட்டு கை வர அதை பார்த்து பயந்து செவுத்துல சாஞ்சா அந்த செவுத்தை உடைச்சிக்கிட்டு அந்த அரக்கர்கள் மாதிரி இருக்கிறவங்க வர. ஆக்சுவலி நான் அரக்கர்கள் அரக்கர்கள் சொல்றதுனால அவங்கள வந்து நீங்க ஒரு மோசமான மான்ஸ்டர்ஸ் இவங்க அப்படின்னு நினைச்சுக்க வேணாம். ஆக்சுவலி அந்த மாதிரி கீழே அடைச்சு வளர்த்து ஒரு கேனிபலிஸ்டா இவங்க ஆக்கி வச்சிருக்காங்க. இவங்க பண்ண தீமைக்கெல்லாம் தண்டனையா இவங்க வளர்த்த அரக்கர்களே இப்ப இவங்களை சுத்து போட அவதான் இவ வகையா மாட்டிக்கிறா, தப்பிக்கவே முடியாது. பட் அந்த வேலையிலும் அவ ஆலிஸ கொலை பண்ண பாக்க இங்க இருக்கக்கூடிய எல்லா அரக்கர்களும் அப்படியே அவ மேல பாஞ்சு கடிச்சு கொதறி அந்த இடத்துலயே அவளை சாலா மர்கையா பண்ண இங்க அப்படியே கட் பண்ணா பேஸ்மெண்ட்ல எல்லாரையும் தப்பிக்க வச்சுட்டான். பணம் இருக்கக்கூடிய செல்லரையும் அவன் கண்டுபிடிச்சிட்டான். சோ அதனால ஒரு மாதிரி வெறி பிடிச்சி உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கையில கன் எடுத்துக்கிட்டு வந்தா அந்த இடத்துல நம்ம ஹீரோ ஹீரோக்கே உரித்தான போஸ்ட்ல நின்னுட்டு இருக்கான். இந்த ஒண்ணுமே தெரியாத பசங்களுக்கும் எங்க ஊருக்கும் நீங்க பண்ண தீமைக்கு இதுதான்டா தண்டனை, சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா இவன் ஜன்னல் எல்லாம் வச்சிருப்பான் தெரியுமா பாம், அதை வந்து நம்ம ஹீரோ செட் பண்ணி வச்சிருக்கான். அதை அப்படியே ஆன் பண்ண அந்த பாம் அப்படியே டமால்னு வெடிச்சு இந்த இடத்துல இந்த சைக்கோவும் இறந்து போறான். கூட இந்த பாம் வெடிச்சதுல இந்த பணம் எல்லாம் செதறி சிம்னி வழியா அப்படியே வானம் முழுக்க பரவி பறக்க அவ்வளவுதான். இந்த சிட்டி முழுக்க இந்த பணம் வந்து ஒரு பணமழையா பெய்யுது. வெளியில இருக்கக்கூடிய மக்கள்லாம் வறுமையில இருந்த மக்கள்லாம் அந்த பணத்தை பார்த்து சந்தோஷமா எகிரி எகிரி புடிச்சிட்டு இருக்க இங்க உள்ளுக்குள்ள எல்லாருமே முடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய நம்ம டெக்ஸ்டர் தான் காட்டுறாங்க. அப்படியே பக்கத்துல வந்து ஆலிஸ் உட்கார்றா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த படத்துக்கு நடுவுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய டெக்ஸ்டர் இதுக்கப்புறம் இந்த ஊர்ல ஒரு ஏழை இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே கட் பண்ணி வெளியில எகிரி எகிரி பணத்தை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய மக்களை காட்டுறாங்க. இந்த மக்களுக்கு இடையில சின்ன வயசுல இருந்து அடைக்கப்பட்டு அரக்கர்களா வளர்ந்த இவங்க முதல் தடவையா வெளி உலகத்தை பாக்குறாங்க. சுதந்திர காத்து அதை அப்படியே ஸ்மெல் பண்ணிக்கிட்டே சந்தோஷமா வெளி உலகத்தை பாக்குறதுக்காக இவங்க புறப்பட இந்த இடத்துல இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.